அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கமான நேரத்தில் நம்முடைய தேசிய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய சகோதரிகளோடு தாய்மார்களோடு இணைந்து நம்முடைய தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நாபின் அவர்களை இங்க பொங்கல் விழாவுக்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நம்முடைய அன்புக்குரிய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு இணைந்து நம்முடைய நிதின் நாபின் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள். அது எப்படி வந்திருக்கிறார் பாருங்க. பட்டாடை உடுத்தி வேட்டி சட்டையில காலையில நேரடியாக நம்முடைய சிவபெருமானை தரிசித்து விட்டு மருதமலை முருகனை தரிசித்து விட்டு நேரடியாக பொங்கல் விழாவுக்கு வர்றாங்க. அவரோடு நம்முடைய மூத்த தலைவர்கள், முக்கிய தலைவர்கள், மாவட்ட தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் உட்பட, அரவிந்த் மேனன் ஐயா உட்பட, பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி உட்பட, ஏபி முருகானந்தம்மன் உட்பட எல்லோரும் இங்க இருக்கிறாங்க. அருமை சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக சமத்துவ பொங்கலை மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மரியாதைக்குரிய, எப்பவுமே பிடிச்சவங்களை விட்டுருன்னு சொல்லுவாங்க, மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக இந்த பொங்கல் விழாவுக்கு அக்காவும் வந்திருக்கின்றார்கள். இந்த பொங்கல் விழாவை மக்களோடு மக்களாக பாரதிய ஜனதா கட்சி நாம் பல ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இதற்கு முன்பு திருச்சியில நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் திருச்சியில மக்களோடு மக்களாக பொங்கல் விழாவை கொண்டாடினாங்க. இன்னைக்கு நம்முடைய செயல் தலைவர் நிதின் நாபின் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு இணைந்து அவர்களும் மக்களோடு மக்களாக இந்த பொங்கல் விழாவில் பங்கேற்றிருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. வானத்தி அக்கா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. வள்ளிக்கும்மி நடனம் எப்படி, குறிப்பாக எப்படி நாம் விலங்குகளுக்கெல்லாம் இந்த நேரத்தில் மரியாதை கொடுக்கின்றோம், ஆடு மாடு ஐந்தறிவு ஜீவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறோம், எப்படி பெண்கள் அவர்களாக வந்து குடும்பத்தோடு இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பொங்கல் விழாவில் பாரதிய ஜனதா கட்சி எல்லோரும் சிறப்பாக இருக்கணும். நிதின் நபின் அவர்களுடைய முதல் பொங்கல் விழா நம்முடைய செயல் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவருடைய இந்த டென்யூர் மிக அற்புதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படணும், தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படணும். எங்களுடைய அழைப்பை ஏற்றி வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த பொங்கல் திருவிழா இனிய திருவிழாவாக, மகிழ்ச்சி திருவிழாவாக, உங்களுடைய குடும்பத்தை உயர்த்தக்கூடிய திருவிழாவாக, எல்லா வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய திருவிழாவாக எல்லாம் வல்ல இறைவன் முருகபெருமான் சிவபெருமான் உங்களுக்கு அருளட்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நபின் அவர்களோடு இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள். நம் அனைவரின் சார்பாக நம்முடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை உங்களுக்கெல்லாம் இந்த விழாவை உத்தேசித்து, பொங்கல் திருவிழாவை உத்தேசித்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.